வணக்கம் மக்களே, welcome to our channel. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது V2R media. நான் உங்க விக்கி. நேற்று பார்த்தீங்கன்னா முந்தானத்து மேட்சை பத்தின வீடியோ போட முடியாம போயிடுச்சு, தவிர்க்க முடியாத காரணத்தினால. அந்த வகையில முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளோட லக்னோ விசஸ் டெல்லிக்குள்ள தான் மேட்ச் நடந்தது. டெல்லியோட ஹோம் கிரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் பேட் பண்ண நம்ம லக்னோ பார்த்தீங்கன்னா 167 அடிச்சிருந்தாங்க 7 விக்கெட் இழப்புக்கு. 168 அடிச்சா வின்னுங்கிற இழப்புல பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி வந்து 170 அடிச்சு 4 விக்கெட் இழப்புக்கு 18 ஓவர் ஒரு பாலே மேட்சை முடிச்சுட்டாங்க. அந்த வகையில டெல்லி வின் பண்ணி நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கு, 9வது இடத்துல இருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் விசஸ் நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட தான். டாப் 1ல இருக்க ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒரே ஒரு மேட்ச் தான் லாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குள்ள நடந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்ல வந்து நம்ம பஞ்சாப் கிங்ஸ் தான் வந்து 147 8 விக்கெட் இழப்பு கிடைச்சிருந்தாங்க. நேற்று நடந்த பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி புலியா சுட்டி புலி அவர் நம்ம சாம் கரன் தான் வந்து கேப்டனா இருந்தாரு. அப்புறம் ராஜஸ்தான்ல வழக்கம் போல சாம்சங் தான். நேற்று நடந்த மேட்ச்ல யாருமே ஆஃப் செஞ்சுரி அடிக்கல, பெரிய ஸ்கோர் பெருசா போல, அதனாலே 147ங்கிற லோ ஸ்கோர்லயே வந்து மேட்ச் முடிஞ்சது. அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து 7 விக்கெட் இழப்புக்கு 19.5வது பால்ல ஒரு பால் லெஃப்ட் பண்ணி வின் பண்ணிட்டாங்க நேற்று மேட்சை. அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு போக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச் வந்து டபுள் டமாக்கா. அதுல வந்து மொதல் மேட்ச் கேகேஆர் விசஸ் லக்னோக்குள்ள நடக்குது. முந்தா நேற்று விளையாண்ட லக்னோ வந்து லூஸ் பண்ணாங்க. இன்னைக்கு என்ன பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். நம்ம கேகேஆர் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க நம்ம மும்பை, சாரி நம்ம சென்னைக்கு அகேன்ஸ்டா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மேட்ச் வந்து சென்னை விசஸ் மும்பை இந்தியன்ஸ்குள்ள தான் ஆவலா எல்லாரும் ஈகரா காத்துட்டு இருக்க ஹெட் டு ஹெட் மேட்ச். என்னதான் டாடா ஐபிஎல்ல 10 டீம் இருந்தாலும் இந்த ரெண்டு டீம் ரெண்டு பேர் ரொம்ப நேருக்கு நேர் மோதுறது வந்து ஃபேன்ஸ் நடுவில் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற உங்களோட கருத்து கணிப்புகளை கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மேட்சை பத்தின வீடியோவை நானே உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா V2R மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ முடிச்சுட்டு அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறோம் இருக்கும். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்களுக்கு டாடா பாய், சி you.